அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வெள்ளாள கவுண்டரில் இருக்கிற பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் எஸ் சோபிகா, படிப்பு எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 13/6/2001, நேரம் 10:59 PM, கிழமை புதன், ராசி கும்பம், நட்சத்திரம் புரட்டாத்தி, லக்னம் கும்பம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து செந்தில்குமார், அம்மா பேர் வந்து கவிதா. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் ஓதாளம் கொடுத்த சந்தவிங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்து விரவம் வந்து மாத வாடகை 3000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு 50 லட்சம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, எனி டிகிரி, நல்ல அடிப்படை சொத்து இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்தன மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் ஆர் வினோதினி, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 25/10/2002, நேரம் 10:21 AM, கிழமை வெள்ளி, ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் தனுஷ். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து ராமசாமி, அம்மா பேர் வந்து பத்மா. இவங்க கொங்கு வேலை கொண்டுற தூரன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து அழுக்குழி. சொத்துவரம் வந்து சைட் பூமி ஒரு 2 ஏக்கர் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, பிஇ முடிச்சிருக்கணும், கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கணும், ஐடி ஃபீல்டில் இருக்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. தோட்டம் ஒரு 5 ஏக்கருக்குள்ளே இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் ஜி சௌமியா, படிப்பு பிஎஸ்சி சிடிஎஃப் முடிச்சிருக்காங்க. இப்போது லேப் டெக்னீஷியனாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 16,000. பிறந்த தேதி 4/4/2003, நேரம் 5:35 AM, கிழமை வெள்ளி, ராசி மேசம், நட்சத்திரம் பரணி, லக்னம் மீனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று. அப்பா பேர் வந்து கோபாலன், அம்மா பேர் வந்து பார்வதி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் காடை கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து கோபி. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, பூமி இருக்கணும், கொஞ்சம் வேலையில் இருக்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க, நல்லா படிச்சிருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் வி நந்திதா, படிப்பு பிஎஸ்சி மேக்ஸ் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 26/5/2002, நேரம் 12:37 PM, கிழமை ஞாயிறு, ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுசம், லக்னம் பூரம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து விஸ்வநாதன், அம்மா பேர் வந்து தேவகி. இவங்க கொங்குவேல கொண்டில் பயரங்குடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சரவணம்பட்டி. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலியிடம் ஒரு காலியிடம்லாம் இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியாக இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வி மதுஸ்ரீ, படிப்பு பிகாம் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 30/1/2002, நேரம் 11:21 PM, கிழமை புதன், ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் துலாம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து வெங்கடேசன், அம்மா பேர் வந்து வளர்மதி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் விளையங்கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கொமராபாளையம். சொத்துவரம் வந்து 2 ஏக்கர் தோட்டம் இருக்குது, சைட் பூமி இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க.
பவர்லூம் தறி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு 6 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி டிகிரி, சொந்த தொழில் செய்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் இ கௌசல்யா, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 4/9/2002, நேரம் 2:01 PM, கிழமை புதன், ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் தனுஷ். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து ஈஸ்வரமூர்த்தி, அம்மா பேர் வந்து அருக்காணி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் அந்துவன் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஊத்துக்குழி. சொத்துவரம் வந்து பூமி ஒரு 10 ஏக்கரா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படிச்சிருக்கணும், நல்லா வேலை இருக்கணும், சொத்து மதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் லக்ஷனா, படிப்பு MBA முடிச்சிருக்காங்க. இப்போ பேங்க்கில் சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 75,000. பிறந்த தேதி 28/3/2001, நேரம் 6:55 PM, கிழமை புதன், ராசி மேசம், நட்சத்திரம் பரணி, லக்னம் கன்னி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து சண்முகம், அம்மா பேர் வந்து துளசிமணி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் கூரை ஓடத்தை சார்ந்துவீங்க. ஊர் வந்து தொட்டிவாளையம். சொத்து வரம் வந்து பூமி ஒரு 9 ஏக்கரா இருக்குது. ஃபைனான்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா அடிப்படை சொத்து இருக்கணும், நல்ல வேலையில் இருக்கணும், நல்லா தொழில் செஞ்சுட்டு இருக்க மாதிரி எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்த மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் VL Sneha, படிப்பு பிகாம் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 26/3/2001, நேரம் 7:06 AM, கிழமை திங்கள், ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து விவேகானந்தன், அம்மா பேர் வந்து லதா. இவங்க கொங்குவேல கவுண்டரில் காடை கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து தூத்துக்குடி. சொத்து விவரம் வந்து மொத்தமாக 7 கோடி வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி டிகிரி, நல்ல ஃபேமிலியாக இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் KN Ranjani, படிப்பு பிகாம் BA முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 13/2/2001, நேரம் 4:30 PM, கிழமை செவ்வாய், ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் கடகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து நடராஜன், அம்மா பேர் வந்து தெய்வானை. இவங்க கொங்கு வேலை செம்பன் குடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்து வரம் வந்து சொந்த வீடு இருக்குது. காலிடம் ஒரு 18 சென்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. வாடகை ஒரு 20,000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. ஃபேமிலி இன்கமாக 1 லட்சம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படிச்சிருக்கணும், நல்லா வேலையில் இருக்கிற மாதிரி, பூமி இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் ஜெயஸ்ரீ, படிப்பு BSc MBA முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 9/6/2001, நேரம் 11:43 PM, கிழமை சனிக்கிழமை, ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் சதயம். இவங்களுக்கு சுத்தஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து சுந்தரராஜ், அம்மா பேர் வந்து கிருஷ்ணவேணி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் அந்துவன் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து 4 வீடு இருக்குது. ரெண்ட் வருது ஒரு 30,000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியாக இருக்கணும், ஃபாரினில் இருக்கிற மாதிரி ஃபைல் எதிர்பார்க்குறாங்க. ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம அவர் லைஃப் மேட்ரிமோனியை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும்.
இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.